इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வருகின்ற லோக்சபா எலெக்ஷன்ல பாஜகவிற்கு போதிய இடங்கள் கூட கிடைக்காது அப்படிங்கிற வகையில கர்நாடக முதல்வர் சித்தராமையா குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு தகவலின் அடிப்படையிலும் மற்றும் பாஜக தமிழ்நாடு வந்து எதிர்க்கட்சிகளை பேசிய பேச்சுக்கு எதிர்க்கட்சிகள் கொடுத்திருக்கக்கூடிய பதிலடிகளை பத்தியும் தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தேர்தல் களம் அனல் பறக்க ஆரம்பிச்சிருக்கு நம்ம தமிழ்நாட்டில். இந்த ஏழு கட்டமாக நடக்கக்கூடிய இந்த தேர்தலில் முதல் கட்டமாக நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு துவங்க இருக்கிறாங்க. வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்ம இந்தியாவோட தலையெழுத்தே மாற்றுவதற்கான மிக முக்கியமான ஒரு நாள். இப்பேற்பட்ட நிலையில ஒவ்வொரு எதிர்கட்சிகள் மற்றும் ஆளும் கட்சிகளும் மாறி மாறி அவங்களுக்கான இந்த தேர்தல் பிரச்சாரங்களுக்கு கவனம் கொடுத்து ஒவ்வொரு தொகுதியில இருக்கக்கூடிய வேட்பாளர்களை ஆதரிச்சு இந்தியா கூட்டணி சார்ந்தவர்களும் பாஜகவை சார்ந்தவர்களும் இப்ப பிரச்சார களத்துல ரொம்ப தீவிரமா செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்கி பார் ஃபோர் ஹண்ட்ரட் பார் என்ற பாஜகவோட இந்த முழக்கத்திற்கு எதிராக பேசியிருக்கக்கூடிய சித்தராமையா பாஜக கட்சிக்கு எதிராக நாட்டுல கடுமையான மக்கள் மனநிலை இருந்துட்டு இருக்கிறதாகவும் இதனால பாஜக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி தான் தேசிய அளவுல உருவாகுங்கிற வகையில சித்தராமையா கணிச்சிருக்காரு. அதாவது மத்தியில பாஜக தலைமையிலான இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஆட்சி அமையாதுங்கிற வகையிலும் தேசிய அளவுல பாஜகவிற்கு எதிராக ஒரு எதிர்ப்பு மனநிலை தற்போது அதிக அளவுல உருவாகி இருக்குங்கிற வகையிலும் அமைதியான வாக்காளர் புரட்சி ஒன்று நடந்து வருது. முடிவுகள் வரும்போது பார்க்கலாம். இந்தியா கூட்டணி இப்ப தற்போது வலுவாக உருவாயிருக்கு அப்படிங்கிற வகையில தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தினாரு சித்தராமையா. இருந்த போதிலுமே லோக்சபா தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காது. ஆனா அதே சமயம் மத்தியில ஆட்சி அமைக்க பாஜகவிற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் போதிய இடங்கள் கிடைக்காமே தோல்வி அடைவார்கள்ங்கிற வகையிலும் இதனால் தேர்தலுக்கு பின்பாக இந்தியா கூடுதல் கட்சிகளுடன் கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைக்குங்கிற வகையிலும் பல கருத்துக்களை சொல்லியிருக்காரு சித்தராமையா அவர்கள். அதாவது அவருக்கு கிடைத்த தகவலின்படி பாஜக இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை தாண்டக்கூட வாய்ப்பு இல்லைங்கிற வகையிலையும் பாஜகவிற்கு நெருக்கமான அமைப்பு நடத்திய சர்வேல வந்துட்டு இது குறிப்பிடப்பட்டிருக்குங்கிறதையும் தெரிவிச்சிருக்காரு. அவங்க தனியா ஆட்சிக்கு வரமாட்டாங்க, அதற்கு வாய்ப்பே இல்லைங்கிற வகையில சித்தராமையா ரொம்ப வலுவா தெரிவிச்சிருக்காரு. தேர்தலுக்கு பின்னாடி அரசியல் கட்சிகள் மீண்டும் கூட்டணி அமைக்கும். ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக், மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி மற்றும் தெற்கில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தலைவர்கள்லாம் இணைஞ்சு ஆட்சி அமைக்க இருக்கிறாங்க. இதுதான் நடக்கும் அப்படிங்கிற வகையில சித்தராமையா தெரிவிச்சிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் முன்னூத்தி எழுபது இடங்களை வந்துட்டு வெல்வதுதான் எங்களுடைய இலக்கா நிர்ணயிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற வகையில தெரிவிச்சிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட அறுபத்தி ஏழு இடங்கள் அதிகம் வெல்வோம் என்று பாஜக தலைவர்கள் மேடைக்கு மேடை அறிவிச்சிட்டு வராங்க. ஆனா பாஜகவால இந்த இலக்கை அடைய முடியுமா அப்படிங்கிற கேள்வி தற்போது எழுந்திருக்கு. ஏன்னா பாஜகவோட இந்த ஆட்சியில தற்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் இவங்களுடைய ஊழல்வாத அரசியலை பத்தி இன்னைக்கு பல தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. அதுல மிக முக்கியமா இந்த எலக்ட்ரல் பாண்டு விவகாரங்களை கூட நம்ம மையப்படுத்தி பேசலாம். இதற்கு அடுத்தபடியா எதிர்க்கட்சி முதலமைச்சர்களோட கைது நடவடிக்கைகளை தொடங்கி இன்னும் பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் தற்போது பாஜகவில் மிகவும் மையப்படுத்தி பேசப்பட்டுட்டு வருது. பாஜக தனியாக முன்னூத்தி எழுபது இடங்களை வெல்வதன் மூலமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நானூறு ரன்களை கடக்க வாய்ப்பாக அமையுங்கிறதால தான் பாஜக இந்த இலக்கை நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. மக்களவை ஐநூத்தி நாற்பத்தி மூணு இடங்கள் இருக்கு. பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முறையே இருநூத்தி எண்பத்தி ரெண்டு இடங்கள் மற்றும் முன்னூத்தி மூணு இடங்களை வந்து வென்றிருக்காங்க. இந்த முன்னூத்தி எழுபது என்ற இந்த இலக்கை ஜம்மு காஷ்மீரோட ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நீக்கத்துடன் பிரதமர் நரேந்திர மோடி பாஜகவில் இணைச்சு பேசி வருகிறாரு. ஆனா கடந்த முறை வென்றதுல இருந்து கூடுதலாக அறுபத்தி ஏழு இடங்களை சேர்ப்பது என்பது பாஜகவிற்கு மிகவும் ஒரு கடினமான பணியாக தான் இருக்க போகுது. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லி பெரும்பாலான அரசியல் ஆய்வாளர்கள் ஒப்புக்கொண்டாலும் முன்னூத்தி எழுபது இடங்கள் என்பது அக்கட்சிக்கு மிகவும் கடினமான ஒன்றாக தான் இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாஜக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் இந்த முறையும் அதே மாதிரியான வெற்றியை பாஜக பதிவு செய்ய வேணுங்கிற வகையிலையும், கடந்த முறை குறைவான வாக்கு வித்தியாசத்துல வென்றிருக்கக்கூடிய இடங்களையும் தற்போது வெற்றியை உறுதி செய்யப்பட வேண்டுங்கிற ஒரு நிலையிலையும், அதோடு இல்லாமல் புதிதாக அறுபத்தி ஏழு இடங்களை வெல்ல வேண்டும், கடந்த முறை வென்ற இடங்கள் எல்லாம் சில தொகுதிகளை இழக்கும் பட்சத்தில் கூடுதலாக புதிய இடங்களையும் வெல்ல வேண்டுங்கிற பல்வேறு வகையான சவால்களை தற்போது பாஜக எதிர்கொள்ள இருக்கு. இதுல மிக முக்கியமாக பார்த்தா போன முறை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தொகுதிகள் கூட இந்த முறை அவங்களுக்கு கை கொடுக்குமா அப்படிங்கறது தான் தற்போது பாஜகவிற்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா அமைஞ்சிருக்கு. தற்போது லோக்சபா தேர்தலில் பாஜக நானூத்தி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிகளையும் அதோடைய கூட்டணி கட்சிகள் நூறு இடங்களையும் போட்டிட்டு இருக்காங்க. இதுல தென்னிந்தியாவில மட்டும் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடப்பட்டிருக்குங்கிற ஒரு தகவலை இப்ப நான் சொல்ல போறேன். தமிழ்நாட்டுல பத்தொன்பது தொகுதிகள், கேரளாவுல பதினெட்டு, தெலுங்கானாவுல பதிமூணு, ஆந்திராவுல ஆறு, பஞ்சாப்ல பதிமூணு, உத்தரகாண்ட்ல ரெண்டு, வடகிழக்குல ரெண்டு அண்ட் மேற்கு வங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினாறு. பாஜகவோட இந்த தொண்ணூறு தொகுதிகள் தான் பாஜகவிற்கான கடுமையான போட்டியை நிலவ போகுது. இதுல கர்நாடகாவை தவிர மற்ற இடங்கள்ல பாஜகவிற்கு அவ்வளவு ஒன்றும் சாதகமான ஒரு சூழ்நிலையெல்லாம் இல்லை. இந்த தொண்ணூறுல பாஜக இருபது டு இருபத்தி அஞ்சு இடங்கள்ல வென்றால் கூட மீதமிரம் இருக்கக்கூடிய முன்னூத்தி எழுபத்தி மூணு இடங்கள்ல அப்படியே பாஜக தனியாக வெல்வது அப்படிங்கிறதுக்கான இந்த ஒரு வாய்ப்பு ரொம்பவே குறைவாக இருக்கு அப்படிங்கிறதான் இதுல நம்ம மிக முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு கருத்து அமைஞ்சிருக்கு. குஜராத், உத்தரகாண்ட், பீகார், ஹரியானா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், கர்நாடகா, ஜார்க்கண்ட் மற்றும் சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள் எல்லாம் கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக கிட்டத்தட்ட கிளீன் ஸ்வீப் செஞ்சது. இந்த முறை ராஜஸ்தான் மற்றும் ஹரியானாவில் பாஜக கடுமையான சவால்களை வந்துட்டு எதிர்கொள்ளக்கூடும். ராஜஸ்தான்ல இருபத்தி அஞ்சு இடங்களிலும் கடந்த முறை பாஜக வெற்றி பெற்றிருக்கு. லோக்சபா தேர்தல் இந்த முறை பாஜகவிற்கு பெரும் கடும் போட்டியாக தான் இப்ப நிலவ போகுது அப்படிங்கிறது தான் குறிப்பிட்ட வட்டாரங்கள்ல தெரிவிக்கப்படக்கூடிய கருத்துக்கள்ல இருந்து நமக்கு மிக முக்கியமா தெரிஞ்ச ஒரு தகவலா அமைஞ்சிருக்கு.
கடந்த முறை மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டு இடங்கள்லையும் நாற்பத்தி ஓரு இடங்கள் பாஜக வந்து கைப்பற்றிருக்கு. சிவசேனாவையும் என்சிபியையும் பிளவுபடுத்தக்கூடிய அங்க எதிர்கட்சி கூட்டணி வலுவாக தற்போது இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்க கடந்த முறை வென்றதை விட பாஜக கூடுதலாக அறுபத்தி ஏழு இடங்களை வந்துட்டு வெல்ல போறோம் அப்படின்னு சொல்றது ரொம்பவே ஒரு சந்தேகத்துக்குரியதுதான். பாஜகவோட இந்த வெற்றி வாய்ப்புல பொறுத்த வரைக்கும் அவங்களோட கருத்து முன்னூத்தி எழுபது இடங்கள்ல வந்து நாங்க வெல்ல போறோம்னு சொல்லிட்டு அவங்களால அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சில கருத்து கணிப்புகள் குறிப்பிட்டிருந்தாலுமே கூட இன்னைக்கு இந்த ஊழல்வாத அரசியலை பத்தி மக்களுக்கு நிறைய தெளிவுகள் வந்து பிறக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் ஒரு வித மாற்றம் வந்தா மட்டும்தான் இந்தியாவை மறுபடியும் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு இன்னைக்கு மக்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. அந்த வகையில பாஜகவால் நடத்தப்படக்கூடிய சில குறிப்பிட்ட கருத்து கணிப்புகள் வந்துட்டு பாஜகவுக்கு சாதகமா சொல்லப்பட்டாலும் கூட இதோட உண்மை நிலை என்னன்னு பார்க்கும் பொழுது போன லோக்சபா தேர்தலுக்கு உறுதியாக வெற்றி வாய்ப்புகள் கிடைத்திருக்கக்கூடிய சில முக்கியமான வடமாநில தொகுதிகளே இந்த முறை வந்துட்டு பாஜகவுக்கு வாக்களிக்குவதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் இதுல நம்ம மிக முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு தகவலாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் பாஜக இருநூறு இடங்கள் கூட தாண்டாது அப்படிங்கிற இந்த ஒரு தகவல் வந்துட்டு எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத வருகின்ற லோக்சபா தேர்தலோட இறுதியில தான் பார்க்க போறோம். முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் இது நடத்தப்பட்டிருந்தாலும் கூட இந்த தென் மாநிலங்கள்ல பாஜகவிற்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையாவே இருக்கு. ஆனா வட மாநிலங்கள் தான் இந்த பாஜக ரொம்ப நம்பி செயல்பட்டு இருக்கு. தற்போது வட மாநிலத்துல கூட பாஜகவின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படியே சரிஞ்சிட்டு வரக்கூடிய ஒரு நிலையை தான் பார்த்துட்டு வரோம். இந்த நிலையில தமிழ்நாடு அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு முழுக்க முழுக்க திராவிட கட்சிகளை பத்தியும் இந்தியா கூட்டணி பத்தியும் பல்வேறு விதமான விமர்சனங்கள் எல்லாம் வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாரு. அதாவது மோடி என்ன மாதிரியான விஷயங்களை பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வேலூர்ல நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த பாஜக தேர்தல் பிரச்சார கூட்டத்துல வந்துட்டு தமிழ்நாடை ஆளும் திமுகவை வந்து ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. அதாவது அவர் பேசுகையில ஒட்டுமொத்த திமுகவும் ஒரு குடும்பத்துடன் சொத்து, ஒட்டுமொத்த குடும்பமும் தமிழகத்தை வந்து சூறையாடிட்டு இருக்காங்க. திமுகவோட குடும்ப அரசியலால தான் தமிழக இளைஞர்கள் வந்து இப்ப வரைக்குமே முன்னேறவில்லை. தமிழக கலாச்சாரத்துக்கு எதிராக திமுக செயல்படுறாங்க. குடும்ப அரசியல் ஊழல் போன்றவற்றால் தமிழகத்தை திமுக பின்னோக்கி அழைத்து செல்லுதுங்கிற வகையில மிக முக்கியமான பல குற்றச்சாட்டுகளை வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளின் மீது மோடி அவர்கள் வந்துட்டு அடுக்கிட்டு வந்தாரு. இந்த நிலையில தான் வந்து பாத்தீங்கன்னா திமுக இவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தற்போது திமுக ஊழல்கள் என மோடி ஆவேசமாக பேசி இருக்கக்கூடிய அடுத்த நாள்லே இந்த திமுகவை சார்ந்த நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கியூஆர் கோட் போஸ்டர் மூலமாக, அதாவது ஜிபேவை ஸ்கேன் பண்ணுங்க, ஸ்கேமை பாருங்க அப்படிங்கிற வகையில தமிழ்நாடு முழுக்க வந்துட்டு போஸ்டர் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தற்போது அந்த போஸ்டர்கள்லாம் வந்துட்டு தேசிய அளவுல ஒரு பேசும் பொருளா வந்து மாற்றப்பட்டிருக்கிற இந்த செய்தியை வந்துட்டு நம்ம செய்தி ஊடகங்கள் மூலமாக பார்த்துட்டு தான் வரோம். அதாவது மோடி அரசாங்கம் திமுகவிற்காக ஊழல்வாத அரசியல் அப்படின்னு சொல்ற ஒரு கேள்விக்காக திமுக திரும்ப அவங்களுக்கு ஜிபே பண்ணுங்க, ஸ்கேம் பாருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாசகத்தை வச்சு இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பயன்படுத்தி அந்த ஸ்கேனிங் கோடு மூலமாக இதுவரைக்கும் மோடி அரசாங்கத்தில் நடந்திருக்கக்கூடிய பல ஊழல்வாதங்களை வந்து காணொலிகள் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு வியூகத்தை வந்துட்டு திமுக தற்போது கையில் எடுத்திருக்காங்க. அதாவது கடந்த ஆண்டு நடந்த கர்நாடகா சட்டசபை தேர்தலில் பாஜகவை நாற்பது சதவீத கமிஷன் அரசு என்று விமர்சித்து பே சிஎம் பே எம்எல்ஏ போஸ்டர்களை வந்துட்டு கர்நாடகா முழுவதுமே ஒட்டி கவனம் ஈர்த்திருந்தது காங்கிரஸ். இதே பாணியில தான் தற்போது டிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்டர்களை வந்துட்டு உருவாக்கி மோடியோட இந்த ஊழல் வல்லையெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துற வகையில அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்றது மூலமாக வந்து தெரிஞ்சுக்கலாங்கிற வகையில இப்படி ஒரு அரசியல் வியூகத்தை வந்துட்டு உருவாக்கியிருக்காங்க. கடந்த லோக்சபா எலெக்ஷன்ல கர்நாடகால அந்த பே சிஎம் பே எம்எல்ஏ அப்படிங்கிற அந்த முக்கிய போஸ்டருக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா சசிகாந்த் செந்தில் வகுத்த தேர்தல் வியூகங்கள்ல ஒண்ணுதான் கர்நாடகால அடிக்கப்பட்டிருக்கக்கூடிய போஸ்டர். அதே மாதிரிதான் அந்த போஸ்டரின் அடிப்படையில கர்நாடகாவுல காங்கிரஸ் அதிக இடங்களை வென்று ஆட்சியும் பிடிச்சிருக்காங்க. அதே பாணியில திமுகவும் வந்து பாத்தீங்கன்னா தற்போது இந்த போஸ்டர்கள்ல இந்த டெக்னாலஜி உபயோகப்படுத்தி இவங்களோட ஊழல்களை எப்படி வெளிப்படுத்தலாங்கிற வகையில ஒரு வியூகத்தை வந்துட்டு வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்படி பல்வேறு வகைப்பட்ட கருத்துகள் மற்றும் குற்றச்சாட்டுகள் வந்து பாஜகவிற்கு அதிகப்படியாக எழுந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் தெரிவிச்சிருக்கக்கூடிய கருத்தும் இப்பொழுது சமூக வலைதளத்தால மிக முக்கியமா பார்க்கப்படுது. அதாவது இருநூறு கூட தாண்ட முடியாதவர்கள் நானூறுக்கு எங்கே போவாங்க, பாகிஸ்தான் எம்பிக்களை வேண்டும்னா விலைக்கு வாங்கலாம், தென்னிந்தியாவை மோடி அரசு கடந்த பத்து ஆண்டுகளாக புறக்கணிச்சிருக்கு, ஒன்றிய அமைச்சர்கள் கூட ஒன்றிரண்டு தான் இருந்தாங்க, இந்த முறை தென்னிந்தியாவில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய எம்பி தான் பிரதமராக இருக்க போறாரு அப்படிங்கிற வகையில ராகுல் காந்தியை மையப்படுத்தி தற்போது தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் ஒரு கருத்துக்களை வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த முறை பிரதமர் தென்னிந்தியாவை சார்ந்த ஒரு எம்பி தான் அப்படிங்கிறது தான் அவருடைய மிக முக்கியமான மைய கருத்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலையில பாஜகவோட இந்த குளறுபடிகளை பத்தியும் இந்த ஊழல்வாத அரசியல்களை பத்தியும் பல்வேறு வகையான தகவல்கள் மற்றும் எதிர்கட்சிகளுடைய இந்த ஆதங்கங்கள் மற்றும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவங்களுடைய நிலையிலிருந்து பார்க்கப்படக்கூடிய பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் இதை எல்லாத்தையுமே மையப்படுத்தி பார்க்கும்போது வருகின்ற லோக்சபா எலெக்ஷன்ல அடுத்தபடியாக இந்த இந்தியா இன்னொரு மாற்றத்தை எதிர்கொள்ள தயாராக இருக்குங்கிற ஒரு நிலை தான் தற்போது நமக்கு புரிய வருது. இந்த காணொலியில மிக முக்கியமாக சித்தராமையா குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களையும் மற்றும் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் பற்றியும் மற்றும் டிஎம்கே எந்த அளவுக்கு இந்த பாஜகவிற்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்கிற ஒரு தகவலை தான் இந்த காணொலியின் அடிப்படையில பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.